தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக உயர்வு. மே தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதியின் நற்செய்தி.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த வேதனம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஏற்பாடு செய்த மே தின கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்று கொட்டகலை பிரதேச சபை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. விசேட விருந்தினராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட போதே இதனை தெரிவித்தார். வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஸ்திரமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அமைச்சரவை பக்கபலமாக இருந்தது. அதேபோல் நாடு வீழ்ச்சியடைந்த காலப்பகுதியில் கூடுதலாக பாதிக்கப்பட்ட தோட்டத் தொழிலாளர்கள் நாட்டுக்கு அந்நிய செலாவணியை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கொண்டுவர காரணமாக அமைந்தார்கள். தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகளை தாம் ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. அவ்வாறு மறந்தாலும் ஜீவன் தொண்டமான் விடப்போவதில்லை என்று இதன்போது ஜனாதிபதி தெரிவித்தார். அரச உத்தியோகத்தர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டம் அரிசி விநியோகம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. சுற்றுலாத்துறை வருமானமும் அதிகரித்து செல்கின்றது. தற்போது ரூபாய் பலமடைந்துள்ளது. மலையக கிராம அபிவிருத்தி, கல்வி அபிவிருத்தி தொடர்பில் கவனம் செலுத்தப்படும். மலையக மக்களின் உரிமைகளை பெற்றுக் கொடுக்க முயற்சிப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் தோட்ட பாடசாலைகளை நாம் ஏற்படுத்தினோம். அதற்கு மறைந்து சௌமியமூர்த்தி தொண்டமான் எம்முடன் இணைந்து செயற்பட்டார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் பிரஜா உரிமை வழங்கவும் இரண்டாயிரத்தி மூன்றில் எஞ்சிய மக்களுக்கு பிரஜா உரிமை வழங்கவும் தாம் செயற்பட்டதாக ஜனாதிபதி இதன்போது ஞாபகப்படுத்தினார். நாட்டில் முன்னெடுக்கப்படும் விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் மலையகத்திலும் நடைமுறைப்படுத்தப்படுவதுடன் மலையக மக்களின் வாழ்க்கை தரம் கட்டியெழுப்பப்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். மாலைத்தீவு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீத், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு மனுச நாணயக்காரு, பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன், தொழிற்சங்க தலைவர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள Sky Tamil news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.